Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 நடைபெற்ற combined engineering subordinate exam அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின், ஜிகே கொஸ்டின், அப்புறம் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கொஸ்டின் உள்ள மேக்ஸ், இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் மீதி இன்னொரு 13 கணக்குகள் இருக்குது இந்த கொஸ்டினில். அந்த 13 கணக்குகளை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பழைய கொஸ்டினில் இருந்து அப்படியே கணக்காக இருந்தாலும் சரி, பொது அறிவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம பழைய கொஸ்டினை போட்டு பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 187 பாருங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள கணக்கெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்தாச்சு. அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. 20% விலை உயர்வுக்கு பின் 1 கிலோ உளுந்தம்பருப்பின் விலை வந்து 96 எனில் 1 கிலோ உளுந்தம்பருப்பின் அசல் விலையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 20% விலை உயர்ந்ததுக்கு அப்புறம் உளுந்தம்பருப்புடைய விலை வந்து 96 ரூபா. ஓகேங்களா? அப்போது உளுந்தம்பருப்பினுடைய அசல் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உளுந்தம்பருப்பினுடைய அசல் விலையை வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், இப்போ நம்ம 100 ரூபா அப்படிங்கிறத எடுக்கிறோம். உளுந்தம்பருப்பினுடைய விலை 100 ரூபா அப்படின்னு நம்ம எடுக்கிறோம்னா என்ன சொல்லியிருக்காங்க? 20% விலை உயர்வுக்கு பின். அப்போ இதில் 20% என்ன? கடைசிலேருந்து ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சா அது 10%. அப்போ 10ங்கிறது 10%. அப்போ 20%னா 20ங்கிறது 20%. அசல் 100 ரூபா ப்ளஸ் 20 ரூபா அப்படின்னா 120 ரூபா அப்படின்னு இங்கே வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆனால் 120 ரூபாங்கிறது வரல. என்ன வந்திருக்கு? 96 ரூபா அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. அப்போ 100 ரூபா கிடையாது. ஓகேங்களா? நான் சாய்ஸ்லேருந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அடுத்து 80 ரூபாய் எடுங்க. 80 ரூபா உளுந்தம்பருப்புடைய அசல் விலை அப்படின்னா இதில் 20% அப்படின்னா கடைசிலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா அது 10%. இன்னொரு 10% பார்த்தீங்கன்னா அதே 8. அப்போ 20% என்ன வரும்னா 16 அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அசல் விலை வந்து 80 ரூபா. அப்போ அந்த விலை உயர்வு எவ்வளோனா 16 ரூபா. 80 ப்ளஸ் 16 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 96 அப்படிங்கிறது கிடைக்கும். இது 20% உயர்ந்ததுக்கு பிறகு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபா தான் உளுந்தம்பருப்பினுடைய அசல் விலை. ஓகேங்களா? அடுத்து 188வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு அறையின் நீளம், அகலம், உயரம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 825 சென்டிமீட்ரு, 675 சென்டிமீட்ரு, 450 சென்டிமீட்ரு. ஓகேங்களா? இந்த அறையின் 3 பரிமாணங்களை துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்படி இந்த இது மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா, அதிகபட்ச நீளம் கேட்டிருந்தாங்கன்னா அந்த 3 பக்கங்களையும் எடுத்து அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு. 825, 675, 450 இது மூணுக்கும் சாரி எல்சிஎம் இல்லை, ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். மாற்றி சொல்லிட்டேன், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா அதோட அதிகபட்ச நீளம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஹெச்சிஎஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா 75 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 75 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும், அதிகபட்ச நீளம், அந்த நாடாவுடைய நீளம். அடுத்து பாருங்கள், 72 மற்றும் 108ஆல் சரியாக வகுக்கக்கூடிய மிகச்சிறிய 5 இலக்க எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 72வது வாய்ப்பாடு இருக்குல்ல, அதை வந்து 72 அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னா 6 × 6 × 2 இப்படி ஒரு வகையாக எடுத்துக்கலாம். ஏன்னா 6 6 36, 36 ஒரு 2 72. இந்த மூணு இதில் வாய்ப்பாட்டில் அடிபட்டுச்சுன்னா அது 72ஆல் அடிபடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் 72ஆல் வகுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். பார்த்தோன்னே சொல்கிற மாதிரி 72ஆல் இந்த நம்பர் அடிபடுதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த நம்பர் வந்து 6வது வாய்ப்பாட்டில் அடிபடுதா அப்படின்னு பாருங்கள். அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதா, இந்த ரெண்டு வாய்ப்பாட்டிலையும் அடிபட்டுச்சு அப்படின்னா அது வந்து 72வது வாய்ப்பாட்டில் அடிபடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டால் வகுப்படுறதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ 10,000 கடைசியில் 0வில் முடிஞ்சிருக்கு, இது 2ல் முடிஞ்சிருக்கு, இது 2ல் முடிஞ்சிருக்கு, இது 8ல் முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த 4 நம்பருமே இந்த 2ங்கிற வாய்ப்பாட்டில் அடிபடும். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இப்போ நம்ம ஒரு இதில் கண்டிஷனில் அடிபடுது, அப்போ எல்லா நம்பருமே ஆன்சராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆறாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதான்னு பார்க்கணும். ஆறாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதான்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஷார்ட் இருக்குது. என்ன அப்படின்னா 2 × 3 தானே 6 வரும். அப்போ இந்த ஆறாவது வாய்ப்பாட்டில் ஒரு நம்பர் வகுக்கணும் அப்படின்னா அது ரெண்டாவது வாய்ப்பாட்டிலையும் வகுப்படுறதா இருக்கணும், மூணாவது வாய்ப்பாட்டிலையும் வகுப்படுறதா இருக்கணும். இதுதான் பேசிக் கான்செப்ட். அப்போ இதில் பாருங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் எல்லா நம்பரும் ரெண்டாவது வாய்ப்பாட்டிலையும் அடிபடும். ஆனால் மூணாவது வாய்ப்பாட்டில் எது அடிபடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுறதுக்கு என்ன ஒரு ஷார்ட்கட் இருக்குது அப்படின்னா அதில் உள்ள எல்லா நம்பரையும் கூட்டணும். இப்போ இதில் பாருங்கள், 10,000ல் 1 ப்ளஸ் 10,000ல் என்னென்ன நம்பர் இருக்குது பாருங்கள், 1 + 0 + 0 + 0 + 0, இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 1ன்னு வருதா? இந்த மாதிரி அந்த பெரிய நம்பரில் உள்ள எல்லா நம்பரையும் தனித்தனியாக கூட்டணும். அடுத்து 10,152ல் 1 + 0 + 1 + 5 + 2 இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 9ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த கூட்டி வரக்கூடிய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபட்டுச்சுன்னா அது 3ல் அடிபடுற நம்பர் தான். ஓகேங்களா? அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ரெண்டாவது வாய்ப்பாட்டிலையும் அடிபடணும், மூணாவது வாய்ப்பாட்டிலையும் அடிபடணும். அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 10,152 தான். வேறு எதுவுமே அது மாதிரி வகுப்படாது. அப்போ 72ல் வகுப்படுறதே இது ஒரு வாய்ப்பாக ஒரு நம்பர் தான். அப்படின்னா நம்ம 108ஆல் வகுப்படுதா இல்லைன்னு கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வேறு எதுவுமே 72ல் வகுப்படாது. அப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாவே அடுத்த விஷயத்தை நம்ம ஆன்சர் ஒமிட் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10,152. உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா 10,152 போட்டு 108ஆல் வகுத்து பாருங்கள், 72ஆல் வகுத்து பாருங்கள், 10,152 சரியாக வகுப்படும். ஓகேங்களா? அடுத்து 190வது கொஸ்டின் பாருங்கள். 6 பெண்கள் அல்லது 8 ஆண்கள் ஒரு அறையை 86 நாட்கள் கட்டி முடிப்பர். அது போன்ற அறையை 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் கட்டி முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் பெண்களுடைய வேலை எவ்வளவு, ஆண்களுடைய வேலை எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது 6 பெண்கள் செய்வாங்க. ஓகேங்களா? 6 பெண்கள் செஞ்சாங்கன்னா 86 நாளில் செய்வாங்க. அப்போ அந்த அறையை கட்டி முடிக்க எவ்வளவு பெண்களுடைய உதவி தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86 × 6 பார்த்தீங்கன்னா 516 அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? 516 பெண்கள் இருந்தால் அந்த அறையை கட்டி முடிக்கலாம். சப்போஸ் பெண்கள் அப்படி இல்லை அப்படின்னா 8 ஆண்கள் 86 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 86 × 8 இது போட்டிங்கன்னா 688 அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஆண்கள் சேர்ந்தாங்கன்னா 688 ஆண்கள் சேர்ந்து செய்வாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் வந்து 516 பெண்கள் தேவைப்படுவாங்க. ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா 688 ஆண்கள் தேவைப்படுவாங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 பேருமே சேர்ந்து செய்கிறாங்க. 7 ஆண்களும் செய்கிறாங்க, 5 பெண்களும் செய்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது மொத்தம் நம்மளுக்கு முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் 86 நாள் கொடுத்துருக்காங்கன்னா இங்கே 84 நாள் கொடுத்துருக்காங்க. இது வராது. ஏன் அப்படின்னா இங்கே பெண்களும் செய்கிறாங்க, ஆண்களும் செய்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த 86 நாட்களை விட கம்மியாக தான் வரும். அப்போ பி ஆப்ஷனை ஒமிட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து 3 ஆப்ஷனுக்குள்ளே தான் நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷனை ஒமிட் பண்ணிட்டு மீதி 3 ஆப்ஷன் தான் இருக்குது. இதில் இப்போ நம்ம என்னென்னா பெண்கள் செஞ்சாங்கன்னா 516 பெண்களே செஞ்சு முடிச்சிருவாங்க, ஆண்கள் செஞ்சாங்கன்னா 688 ஆண்கள் செய்வாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ ஒரு பெண்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதை டிவைட் பண்ணிங்கன்னா 1.33 வரும். இந்த 1.33 என்ன அப்படின்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் இப்போ 4 பேர் சேர்ந்து செய்கிற, 4 பெண்கள் செய்கிற வேலையை ஆண்கள் 3 பேர் தான் செய்வாங்க அப்படின்னு இந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 3 1.3 1.3 பார்த்தீங்கன்னா 4 வந்துடும். ஆனால் ஆண்கள் ஒரு பங்கு தான். அப்போ அவங்களோட விகிதம் இந்த அளவில் இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். 1.33 அந்த ரேஷியோவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க 7 பெண்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கும்போது அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா 48 × 7 போட்டிங்கன்னா 336 வந்துடும். ஓகேங்களா? 336ங்கிறது வந்துடும். நம்மளுக்கு ஆனால் எவ்வளோங்க வரணும்? 516ங்கிறது வரணும். ஏன்னா அதானே பெண்கள் செஞ்சது. இப்போ 516ங்கிறது வரணும். மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு 180 வந்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? 180 பெண்கள் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ 180 பெண்கள் வேணும் அப்படின்னா ஆண்கள் அதனுடைய வேலை என்ன இருக்கணும்? இதில் இன்ட்டு 1.33 இப்படி போட்டிங்கன்னா அதான் அதனுடைய இதாக வரும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா 240 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? 240 ஆண்கள் வந்தால் தான் அந்த வேலை முடியும். 336 பெண்களோட 240 ஆண்களும் வந்தால் தான் வேலை முடியும். அப்போ 240 எதில் வரும் அப்படின்னா 48 × 5 போட்டிங்கன்னா உங்களுக்கு 240 அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 48 அப்படிங்கிறது தான் வரும். 48 நாள் போனாங்கன்னா 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் அந்த அறையை கட்டி முடிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது. எனில் அசல் மற்றும் வட்டி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு அசல் நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இதுக்கு 6000 8% அதுதான் வந்து ஆன்சரு. அதை நம்ம எப்படி எடுத்து போகிறோன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 6000 இதான் அந்த குறிப்பிட்ட அசல்னு சொல்கிறோம். 6 ஆண்டுகளில் இப்படி மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? 8000 அதுக்கு முன்னாடியே பாருங்கள், 6 வருஷத்தில் அந்த அசல் வந்து 8880 மாறுது. 4 ஆண்டுகளில் அது என்ன ஆகுதுன்னா 7920 இருந்திருக்கு. அப்போ இது வந்து 6 வருஷத்தில், இது வந்து 4 வருஷத்தில். அசல் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஓகேங்களா? அப்போ இந்த 2 வருஷத்துக்கு இடைப்பட்ட டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 2 வருஷத்துக்கான வட்டி தெரிஞ்சிடும். ஓகேங்களா? 2 வருஷத்துக்கான வட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா 960 அப்படிங்கிறது வரும். அப்போ 2 வருஷத்துக்கு 960 வட்டி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வட்டி என்ன வரும்? 480 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 480 ரூபா. ஓகேங்களா? ஏன்னா இது கூட்டு வட்டின்னு சொல்லலை, அவங்க எதுவுமே சொல்லலைன்னா நம்ம தனி வட்டியாக தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு வருஷத்துக்கு 480 ரூபா வட்டி வர்ற மாதிரி கீழே எந்த அசல் வட்டி விகிதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. 6000 ரூபாய்க்கு 8% அப்படின்னா 10% 600, 2% 120 கழிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு 480 அப்படிங்கிறது வந்துடும். இதுதான் 8%. ஓகேங்களா? அப்போ இந்த அசல் தான் அது மாதிரி மாறி இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாம். ஆண்டுக்கு 8% தனி வட்டி விகிதத்தில் ஒரு தொகை 13,000, ஒரு தொகை ரூபாய் 13,000 எத்தனை ஆண்டுகளில் 15,080 உயரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து மொதல் 13,000க்கு 8% எடுப்போம். ஒரு பர்சன்டேஜ் 130, என்ன ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வச்சுருக்கேன். இன்ட்டு 8 போட்டிங்கன்னா 800 800 8 3 24. அப்போ எப்படி வரும்? 800 ப்ளஸ் ஒரு 240, 1040 வரும். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு 1040னா இன்னொரு வருஷத்துக்கு ஒரு 1040. அப்போ என்ன வரும்? 2 வருஷத்துக்கு 2080 வட்டி வரும். ஓகேங்களா? 2080. அசல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 13,000. அதை கூட்டிங்க. அசல் 13,000, வட்டி வந்து 2080. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 15,080 ரூபா அவங்க சொன்னது வந்துடுச்சு. எத்தனை ஆண்டுகளில் வந்திருக்கு? இது ஒரு வருஷத்துக்கு, இது ரெண்டாவது வருஷத்துக்கு. அப்போ 2 ஆண்டுகளில் 15,080 வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மூளை விட்டங்கள் 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு சாய் சதுரத்தின் பரப்பு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சாய் சதுரத்தினுடைய பரப்புக்கான ஃபார்முலா என்னென்னா half into D1 into D2. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். D1 பார்த்தீங்கன்னா 10, D2 பார்த்தீங்கன்னா 12. ஓகேங்களா? அப்போது 1/2 இதுலேருந்து இதை அடிச்சிங்கன்னா ஐ 12, சாரி ஐ 2 10, 5 12 பார்த்தீங்கன்னா 60. ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 60 தான். Half into D1 into D2 அந்த ஃபார்முலா பயன்படுத்தி போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ரெண்டு மூளை விட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு கேட்குறாங்க. கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 2L plus B 2 BH plus 2HL இப்படி வரும். இப்போ நம்மளுக்கு L பார்த்தீங்கன்னா 7 தான், B பார்த்தீங்கன்னா 14 வரும். ஓகேங்களா? அப்போ 2 இது 7 இது 14ன்னு எடுத்தோம்னா இது ரெண்டும் பெருக்கணும்னா 98, 98 2 பார்த்தீங்கன்னா 196ன்னு வரும். இதுக்கு அதே மாதிரி 196 தான் வரும். இதுக்கு ஹைச்சும் எல்லும் பார்த்தீங்கன்னா சேம் தான். அப்போ 7 7 49, 49 2 98ன்னு வரும். ஓகேங்களா? இதோடைய வேல்யூ. ஏன்னா 2 அப்படியே போட்டோம், ஹைச்சுக்கு 7 கொடுத்துருக்கேன், எல்லுக்கு 7 கொடுத்துருக்கேன். 7 7 49, 49 2 98 அப்படி வரும். அப்போ 196 ப்ளஸ் 196 ப்ளஸ் 98 பார்த்தீங்கன்னா ஆன்சர் கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 480 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அப்போ கனசெவ்வகத்தின் மொத்த பரப்பு பார்த்தீங்கன்னா 490 சென்டிமீட்டர் தான். ஓகேங்களா? அடுத்து ஸ்கொயர்டு வேல்யூ கேட்டிருக்காங்க. 15 square plus 16 square plus 17 square etcetera 28 ஸ்கொயரின் மதிப்பு என்ன அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கொயர்டு வேல்யூ கேட்டாங்கன்னா அதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கொயர் வேல்யூ கொடுத்துட்டு அதோட கூடுதல் கேட்டாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா n into n plus 1 2n plus 1 by 6. இதாங்க அதனுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலா படி போட்டோம் அப்படின்னா அது வந்துடும். இப்போ எண்ணுக்கு வந்து நம்ம வேல்யூ வந்து 15லேருந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம 1லேருந்தே எடுத்துக்குவோம். அப்போ 28 வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். அப்போ பாருங்கள், இதை நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். 28 28 ஒரு ப்ளஸ் 1 பார்த்தீங்கன்னா 29 வரும். அடுத்து இந்த 2n plus 1 கொடுத்துக்கனால 2n அப்படின்னா 2 இன்ட்டு 28 ப்ளஸ் 1 அப்படின்னா 57 வரும். ஓகேங்களா? இதை அடித்து போட்டோம் அப்படின்னா ஆறாவது பட்டில் இது ரெண்டு மூணாவது பட்டில் அடிங்க, 2 3 6, இது 19 3 57, இங்கே 14 4 28. ஓகேங்களா? இப்போ இந்த 14 இன்ட்டு 19 இன்ட்டு 29. ஓகேங்களா? 14 இன்ட்டு 19 இன்ட்டு 29 இது வந்து 28 வரைக்கும் உள்ள ஸ்கொயர் நம்பர், இதுக்கான கூடுதல் இது. ஓகேங்களா? இதை நம்ம பெருக்கி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 28 வரைக்கும் உள்ள ஸ்கொயரோடைய வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பெருக்குனா என்ன வரும் அப்படின்னா 7714 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 ஸ்கொயர்டு வரைக்கும் உள்ள கூடுதல். ஆனால் நம்மளுக்கு 28 வரைக்கும் உள்ள ஸ்கொயர் கூடுதல் கேட்டிருந்தாலும் கூட அவங்க 1லேருந்து கேட்கல. ஓகேங்களா? 15லேருந்து தான் கேட்டிருக்காங்க. அப்போ 15 வரைக்கும் கண்டுபிடிச்சி அதை மைனஸ் பண்ணணும் இது கூட. ஓகேங்களா? அதை மறந்துடாமல் பண்ணணும். இப்போ அதே மாதிரி பாருங்கள், 14 வரைக்கும் உள்ள ஸ்கொயர் நம்பரை நம்ம வந்து எவ்வளோ கூடுதல் வருது அப்படின்னு பார்க்கலாம். 14 இன்ட்டு 15 இன்ட்டு 29 வரும், பை 6 வரும். எப்படி இதை போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த ஃபார்முலா தான், n into n plus 1 into 2n plus 1 by 6. இந்த ஃபார்முலா தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. என்னன்னா 14 போட்டிருக்கேன், n plus 1னா 15 போட்டிருக்கேன், 2n plus 1 என்ன 14, அப்போ 2n 28 வரும், ப்ளஸ் 1 29 அப்படி வரும். அது மாதிரி தான் போட்டு பை 6 போட்டிருக்கேன். இதை அடித்து போட்டோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 5 3 15, 2 3 6, அப்போ 2 அடிச்சுட்டு இங்கே 7 3 சாரி 7 2 14, அப்போ 7 இன்ட்டு 5 பார்த்தீங்கன்னா 35, 35 இன்ட்டு 29 போட்டிங்கன்னா 35 இன்ட்டு 29 போட்டிங்கன்னா உங்களுக்கு 1015 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? நமக்கு ஏற்கனவே என்ன கிடச்சி 7714 கிடச்சி. இதுலேருந்து 1015 கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 6699 அப்படிங்கிறது வரும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்கொயர்டு வேல்யூ கேட்டாங்க அப்படின்னா n into n plus 1 into 2n plus 1 by 6 இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி அதுபடி போடுங்க. கண்டினியூஸாக ஸ்கொயர் எண் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் ஒரே வாக்கில் போட்டுடலாம். எடைப்பட்டது கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு மொத்தமாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எதுலேருந்து கேட்டிருக்காங்களோ அது வரைக்கும் ஒன்று கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு 28 வரைக்கும் கண்டுபிடிச்சேன் 1லேருந்து. ஏன் 1லேருந்து 28 வரைக்கும் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு மொத்தமானது கிடைக்கும். இது வந்துருச்சு 7714 அப்படிங்கிறது வருது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதை ஆன்சராக போட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க நம்ம கண்டுபிடிச்சது 1லேருந்து 28 வரைக்கும் உள்ள ஸ்கொயர்டு. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 15 ஸ்கொயர்டுக்கு மேலே தான் கேட்டிருக்காங்க. அப்போ 14 வரைக்கும் உள்ள ஸ்கொயர்டை எடுத்து திரும்ப அதே மாதிரி கூடுதல் கண்டுபிடிச்சி அதை இது கூட மைனஸ் பண்ணணும். அப்படி நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ தான் 1015. அதை மைனஸ் பண்ணால் 6699 அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அடுத்து 196 கொஸ்டின் பாருங்கள். ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் 6 வருஷத்தில் 7875 சேமிச்சிருக்காரு. அவர் வந்து முதல் வருஷம் எவ்வளோ சேமிச்சிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவர் முன்னாடி வருஷம் சேமிச்சதை விட பாதி தான் சேமிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் அப்படியே 2022 Group 4ல் கேட்ட கொஸ்டின் அச்சு மாறாமல் அப்படியே 23லையும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர்லேருந்து நம்ம எடுத்து போடுவோம். 4000 அப்படிங்கிறது தான் ஆன்சரு. அதை எடுத்து போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், 4000 முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் 2000, மூணாவது வருஷம் 1000. ஏன் அப்படி போடுறோன்னா அதில் பாதி. நாலாவது வருஷம் 500, அஞ்சாவது வருஷம் 250, ஆறாவது வருஷம் 125. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 7875 அப்படிங்கிறது வரும். இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை மாதிரி வச்சு போடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபார்முலா தெரியாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி சாய்ஸ் எடுத்து போட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஆப்ஷன் ஏ சாய்ஸ் எடுத்து போட்டிங்கன்னா 3000, அடுத்து வந்து 1500, அடுத்து வந்து 750, அடுத்து வந்து 375, இப்படி போட்டு பார்த்துட்டே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஆன்சர் வராது. எப்போ அந்த 7875 வருதோ அதுதான் உங்களுக்கான ஆன்சராக வரும். இதில் முதல் மாதம் சேமித்த தொகை வந்து 4000 தான். எல்லா கொஸ்டினுக்குமே வந்து ஃபார்முலா படி நம்ம போடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா ஃபார்முலாவை விட நம்ம ஃபாஸ்ட்டாக கணக்கு போடுற மெத்தட் நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? எல்லா விஷயத்துக்குமே ஃபார்முலா பயன்படுத்தி போடணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து பாருங்கள், எக்ஸினுடைய வேல்யூ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 3:27 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை, 3 வந்து 9ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 27 வருதா? 4ஐயும் 9ஆல் பெருக்குனா 36ங்கிறது வரும். அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட் அதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 198 கொஸ்டின் பாருங்கள். 1, 2, 2, 2, 2, 2 என்ற எண்களுடைய இரு பகடைகள் சுண்டப்படும் பொழுது வெவ்வேறு எண்கள் கிடைக்க நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பகடையில் நம்ம நார்மலாக என்ன நம்பர் இருக்கும்? 1, 2, 3, 4, 5, 6 அப்படின்னு 6 நம்பர் இருக்கும். ஆனால் இவங்க அந்த 6 நம்பரை எப்படி மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 இது பகடையில் உள்ள நார்மல் நம்பரு. இவங்க இந்த 2 நம்பரை மட்டும் சேமாக கொடுத்துட்டு மூணாவது நம்பருக்காக 2ஏ வச்சுக்கோங்க, நாலாவது நம்பருக்காக 2ஏ வச்சுக்கோங்க, அஞ்சாவது நம்பருக்காகவும் 2ங்கிற நம்பரே வச்சுக்கோங்க, 6ங்கிற நம்பருக்காக 2ஐயும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு பகடையில் நம்பர் இருந்தால் அந்த பகடையில் வந்து வெவ்வேறு எண்கள் கிடைக்க நிகழ்தகவு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெவ்வேறு எண்கள் கிடைக்க என்ன நிகழ்தகவு இருக்கும்னா ஒரே மாதிரியான சேமான நம்பர் 6 தான் கிடைக்கும். பாருங்கள், 1:1ன்னு ஒன்று கிடைக்கும். மீதி எல்லாமே 2:2, 2:2 அப்படியே தான் 5 இதுவும் கிடைக்கும். ஏன்னா 5மே அடுத்து 2 தானே இருக்குது. அப்போ 2:2ங்கிற ஒரே மாதிரியான நம்பர் வரும். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரே மாதிரியான நம்பர் வராமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. சரி, வெவ்வேறு எண்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10/36 அப்படிங்கிறதா வரும். இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து கரெக்டாக எனக்கு தெரியல, நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேங்களா? அடுத்து ஒரு பையனை பார்த்து கண்ணன் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் என்று கூறினார். எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பையனை பார்த்து கண்ணன் அப்படின்னு என்ன அப்படிங்கிறவன் என்ன சொல்கிறான்னா, இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் என்று கூறினார். ஒரு பையனை பார்த்து கண்ணன் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் தான் கண்ணன் வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பையனை பார்த்து இந்த பையன் யாருன்னா என்னோடய தந்தை இருக்கார்ல, என்னுடைய தந்தைக்கு ஒரு மகன் இருக்கார், அந்த மகன் தான் அந்த சொல்கிறவரே தான் அவருடைய பையன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த சொல்கிறவருக்கு அவர் என்ன வேணும்னா பையன் தான் வேணும். ஓகேங்களா? அந்த பையன் கண்ணனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, தந்தை அப்படிங்கிற உறவு தான் வேணும். ஓகேங்களா? அடுத்து 200வது கொஸ்டின் பாருங்கள். X is to Y 3:4 எனில் 4x + 5y is to 5x - 2y இதன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம அப்படியே எக்ஸுக்கு 3ஆக எடுத்துக்கணும், ஒய்க்கு 4ஆக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், 4x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் 4 × 3 பார்த்தீங்கன்னா 12 அப்படின்னு வரும். ஓகேங்களா? 12 + 5 × 4 பார்த்தீங்கன்னா 20. அப்போ இதுக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா 32 is to இதில் 5x பார்த்தீங்கன்னா 5 × 3 பார்த்தீங்கன்னா 15 வரும். 15 - 8 பார்த்தீங்கன்னா 7 வரும். அப்போ 32:7 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? 32:7 அப்படிங்கிறது தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து அதில் கேட்டிருக்கக்கூடிய மீதி 13 கணக்கு நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். இப்போ வந்து அந்த முழுவதுமாகவே அந்த 2023 நடைபெற்ற combined engineering subordinate exam அப்படிங்கிற கொஸ்டின் ஃபுல்லாகவே நம்ம அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய ஜிகே தனியாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், தமிழ் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், மேக்ஸை வந்து 2 பார்ட்டாக நான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்து ஒரே ஒரு கணக்கு மட்டும் நான் வந்து உங்களுக்கு இன்னும் சரியாக சொல்லலை, அந்த பகடை கணக்கு. இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஃபர் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நான் வந்து இதை ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு இந்த ஒரு கணக்கை மட்டும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். இந்த 10/36 எப்படி வந்துச்சுன்னு நான் போட்டு வச்சுருந்தேன், அதை ஜஸ்ட் இப்போ நான் மறந்துட்டேன். அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவை போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thank you.